அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு கட்டுரையை பற்றி பார்க்கலாமா? இன்றைக்கி நான் பேசுகிறதுக்காக தேர்ந்தெடுத்த கட்டுரை சுண்டலியால் உலகையே சுருட்டியவர் WaltDisney. இன்றைக்கி அவரை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். உலகத்தில் இந்த க WaltDisney உருவாக்கிய மிக்கி மவுஸுக்கும் டொனால்ட் டக்குக்கும் இல்லாத ரசிகர்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உலகம் முழுவதும் இந்த ரசிகர்கள் இந்த இரண்டு கதாபாத்திரங்களுக்கு நிறைந்திருக்கிறார்கள். அப்படியான மிக்கி மவுஸை உருவாக்கிய வால்ட் டிஸ்னியை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். மிக்கி மவுஸுக்கு குரல் கொடுத்தவரும் அவர் தான். தொடக்க காலத்தில் இவர் தன்னுடைய அனிமேஷன் படங்களை எடுத்துகிட்டு இந்த மாதிரி செய்ய போகிறேன் அப்படின்னு ஹாலிவுட்டில் போகும்போது அவங்க எல்லாரும் ஏளனம் பண்ணியிருக்காங்க, சிரிச்சிருக்கிறாங்க, இது சரியாக வராது அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. பிறகு இந்த விஷயத்துலேருந்து தோற்றுறக்கூடாது அப்படின்றதுக்காக அவர் ஒரு படம் எடுத்திருக்கிறார். அந்த படத்தை எடுத்துக்கிட்டு ஆலிஸ் இன் கார்ட்டூன் லேண்ட் அப்படின்னு போய் திரையிடுறப்போ அது மிகப்பெரிய தோல்வி அடையுது. அந்த படம் எடுக்கிறதுக்கே நிறைய நண்பர்கள்ட்ட தெரிஞ்சவங்க எல்லார்ட்டையும் கடன் வாங்கி தான் படம் எடுத்திருக்காரு. அது பெரும் தோல்வி அடைஞ்சதும் அதன் பிறகும் மன உறுதி குலைய விடாமல் உறுதியோடு போராடி அடுத்தடுத்து பண்ணணும் அப்படின்னு உருவாக்குறாரு. அப்படி சிந்தித்து கொண்டிருக்கும் போது அவருக்கு தோன்றிய விஷயந்தான் இந்த மவுஸ் கேரக்டர். அதுக்கு மார்டிமர் அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்காரு. நண்பர்கள்லாம் என்ன இவ்வளோ பெரிய பேராக இருக்குது, ஈர்க்கும்படியாக சுருக்கமாக ஒரு பேர் வை அப்படின்றப்போ மிக்கி அப்படின்னு வச்சுருக்காங்க. MickeyMouse அப்படின்ற பேர் வச்சு படங்கள் இயக்கி வெளியிட ஆரம்பிச்சிருக்காரு. அமெரிக்கா முழுவதும் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றதும் இல்லாமல் உலகம் முழுவதும் அதற்கான வரவேற்பு அதிகமாயிருச்சு. ஸ்டீம்போட் வில்லி அப்படின்ற படம், த ஸ்கெலிட்டன் டான்ஸ் அப்படின்ற படம்லாம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்று பெரும் அளவில் பணத்தையும் புகழையும் அவருக்கு கொண்டு வந்து சேர்த்தது. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஃப்ளவர்ஸ் அண்ட் ட்ரீஸ் அப்படின்னு அவர் எடுத்த படத்துக்கு ஆஸ்கார் அவார்டு வேற கொடுத்துட்டாங்க. அப்போது இதனுடைய தொடர் வெற்றியின் போதே அவருக்கு அடுத்த ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்குறார். இந்த கதாபாத்திரமே ஒரு வட்டம் முகத்துக்கு, ரெண்டு சிறிய வட்டம் காதுகளுக்கு, மொத்தம் மூன்று வட்டங்களை வைத்து உருவாக்கப்பட்டதான் மிக்கி மவுஸுடைய பொம்மை உருவம். அது வந்து உலகத்தையே கட்டி ஆண்டது அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஆஸ்கார் அவார்டெலாம் வந்த பிறகு அந்த சூழலில் அவர் சிந்தித்த அடுத்த கேரக்டர் வந்து ஒரு வாத்து, DonaldDuck. அந்த DonaldDuck அப்படின்ற வார்த்தையை வந்து உருவாக்கிய பிறகு இந்த மிக்கி மவுஸும் சரி டொனால்ட் டக்கும் சரி தேர்ந்த உலகம் முழுவதும் அவருக்கான ரசிகர்களை பெருமளவில் கொண்டு வந்து சேர்த்தன. இதன் தொடர்ச்சியாக அவருக்கான வருமானமும் சரி புகழும் சரி உலகம் பூரா கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. இரண்டாம் உலகப் போர் நடக்கும்போது உலகமே நாடுகளை ஆக்கிரமிக்க பீரங்கிகளை கொண்டு சண்டையிட்டு உலகை நோக்கி போர் செஞ்சிட்டு இருந்தப்போ தன்னுடைய சுண்டலியையும் வாத்தையும் வச்சுக்கிட்டு உலகம் முழுவதும் ஆக்கிரமித்தவர் அப்படின்னு இவர் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இவர் உருவாக்கிய கதாபாத்திரங்கள் வலுவானவை, மக்களின் வரவேற்பை பெற்றவை. இந்த படங்கள் வரைகிறதுக்கு இருக்க ஓவியர்களை அவர் ரொம்ப ஊக்குவிப்பார், ரொம்ப அவங்களுக்கு ஆதரவாக இருப்பார். ஏன்னா ஒரு காலத்தில் அவருக்கு ஒரு ஓவியம் வரைகிறதுக்கு ப்ரஷ் கூட வாங்க முடியாத சூழல் தான் அவங்க குடும்ப சூழல். ரோட்டில் சாலை போடுவதற்காக கொட்டி வைக்கப்பட்டிருந்த தாரை ஒரு குச்சியில் எடுத்து இவர் படம் வரைஞ்சப்ப அவங்க அப்பா வந்து யூஸ்லெஸ்ன்னு அவரை திட்டிருக்கிறார். அந்த அளவுக்கு அவர் வசதி இல்லாத ஒரு ஆளாக தான் இருந்திருக்கிறார். அதனாலே என்னமோ தன்னிடம் பணியாற்றும் ஓவியர்களை அவர் ரொம்ப ஊக்குவிச்சிருக்கிறார். அதன் காரணமாக அந்த டிஸ்னியில் வெளியிடப்படுகிற கார்ட்டூன் சார்ந்த படங்களாகட்டும், அந்த புத்தகங்களாகட்டும் எல்லாமே பெரும் வரவேற்பை பெற்றன. பிற்காலத்தில் அவர் வந்து பெரும் வசதி, பணம் எல்லாமே வந்து சேர்ந்தாலும் தன்னுடைய வாழ்க்கையின் நிலையை மாற்றிக்கிறவே இல்லை. அவர் எப்பயும் போல தான் வாழ்ந்துட்டு வந்தார். அவர் உருவாக்கிய டிஸ்னிலேண்ட் அப்படின்ற ஒரு பொழுதுபோக்கு பூங்கா இன்று உலக அளவில் முதலிடம் உள்ள ஒரு முக்கியமான பொழுதுபோக்கு பூங்காவாக இருக்குது. அந்த பூங்காவுக்குள்ளே அவர் அந்த பூங்காவை உருவாக்குவதற்கான பின்னணி காரணம் என்னென்னா, சிறுவனாக இருக்கும்போது தன் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு பூங்காவுக்குள்ளே நுழையிறதுக்கு கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கு. அதுக்குள்ளே நுழைய முடியாத அளவுல தான் அவங்களுடைய சூழல். அப்போது அப்படி இருந்த சிறுவன் பிற்காலத்தில் பெரிய ஆளான பிறகு உலகையே உலகம் முழுவதும் மக்கள் வந்து பார்க்கக்கூடிய மிகப்பெரிய பொழுதுபோக்கு பூங்காவை உருவாக்கி இருக்கிறார். அடுத்ததாக சொல்லப்போனால் அவருக்கு பெரிய அளவில் பணத்தை வச்சு ஆசை அதெல்லாம் இல்லை. அவருக்குன்னு செஞ்சுக்கிட்ட ஒரு பெரிய ஆடம்பரம் என்னென்னா, அவருக்கு சின்ன வயசுலேருந்து ரயில் ரொம்ப பிடிக்கும். அதனால் தன் வீட்டிலேயே வீட்டை சுற்றி ஒரு ரயில் பாதையை உருவாக்கி ஒரு பழைய ரயிலை வாங்கி அவரே அவ்வப்போது ஓட்டி வர்றான், அதில் ஓட்டிகிட்டு இருப்பாராம். அது அவருடைய பொழுதுபோக்கு போல். இப்படியாக இந்த கட்டுரை முடிகிறது. ஆக மொத்தத்தில் உலகம் முழுவதும் ரசிகர்களை கொண்டுள்ள MickeyMouse, DonaldDuck போன்ற கதாபாத்திரங்களை உருவாக்கிய வால்ட் டிஸ்னியை பற்றி நான் இன்று வாசித்ததை உங்களோட பகிர்ந்து கொண்டேன். அதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.